சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் விஷயத்தை நீ உனக்குள் மட்டுமே வைத்திருக்காதே. மற்றவரிடமும் பொய் சொல்ல, அதாவது உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களிடமும் போய் நீ சொல்லு. நிச்சயமாக இதை நீ சொல்லித்தான் ஆக வேண்டும். உன்னுடைய வீட்டில் நடக்கும் சில விஷயங்களை, உங்களுக்குள் இருக்கும் சில விஷயங்களையும் மற்றவரிடம் பகிர வேண்டாம். நீ யாரிடமும் பகிரவில்லை, ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் பகிர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி மற்றவரிடம் பேசும்பொழுது அது மிக மிக தவறாக போய் முடிகிறது. என்னுடைய குழந்தையே, நீ ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய். அது மற்றவரிடம் போகும்பொழுது எதற்கு இதற்கெல்லாம் இதெல்லாம் தேவையா என்ற வார்த்தைகள் வரும். தேவையில்லாமல் எதையுமே அடுத்த வருடம் அடுத்தவரிடம் பகிர வேண்டாம். புரிகிறதா? உனக்கு எது சரியோ அதை நீ செய்து கொண்டே இரு, மற்றவரிடம் பகிர வேண்டாம். நீ உன் குடும்பத்திற்குள் வைத்திருக்கும் விஷயம் உன் குடும்பத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். நீ சரியாக இருந்தாலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் பேச்சுவாக்கில் அனைத்துமே மற்றவரிடம் சொல்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? அந்த தவறு யாருமே செய்யாதீர்கள். ஒரு நல்லதோ கெட்டதோ உங்கள் குடும்பத்திற்குள் வைத்து அதை நல்ல முறையில் சரி செய்து சந்தோஷப்படுங்கள். உன் வாழ்க்கையில் சில தவறுகள் நடப்பதற்கு இதுவும் காரணம்தான். ஏனென்றால் நீ ஒரு முடிவை எடுத்து வைத்திருப்பாய். அது மற்றவருடைய கா காதிற்கு போகும் பொழுது உனக்கே ஒரு சந்தேகம் வரும். நாம் யோசித்தது சரிதானா? மற்றவர் இப்படி சொல்கிறார்களே, அதைப்படி நாம் செய்து பார்ப்போமா என்று கடைசியில் பார்த்தால் நீ செய்ததுதான் சரியாக இருக்கும். மற்றவர்கள் சொன்னபடி உன் வாழ்க்கையிடத்தில் அது சரியாக இருக்காது. அதற்குத்தான் சொல்கிறேன், முடிவரை மாற்றி மாற்றிவிடும். அந்த முடிவு மாறக்கூடாது என்றால் உன் வாழ்க்கையில் நீ எடுத்தது மட்டும் முடிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்திற்காக என்றால் அது உன் குடும்பத்தில் குடும்பத்துடன் சேர்ந்து உட்கார்ந்து பேசு. அதற்கு பிறகு நல்லதா கெட்டதா என்று முடிவு செய்யுங்கள். அதை விட்டு விட்டு தேவையில்லாத இன்னொருவர் நபரிடம் போய் அதை பற்றி கேட்பது அது மிக மிக தவறு. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்து எல்லாம் கேட்டு ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த விஷயத்தை நிச்சயமாக செய்யவே முடியாது. உன்னுடைய வாழ்வுக்கு எது தகுதியானதோ எது முக்கியமானதோ அதை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றிகள் அமையும். உனக்கான தேவைகள் போட்டியாக அடுத்தவன் எது வேண்டுமானாலும் சொல்வான். சிலர் மனதில் நீ வாழ வேண்டும் என்று இருக்கும், அது குறைவோதான். சிலருக்கு உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் இருக்கும், அது அதிகம்தான். ஏனென்றால் நன்றாக இருக்க வேண்டும் என்று இங்கு யாரும் நினைக்கவில்லை. எப்பொழுது கெட்டு போவான் என்று தான் பார்க்கிறார்கள். அதனால் சொல்கிறேன், உன்னுடைய விஷயத்தை, உன் குடும்ப விஷயத்தை உனக்குள் மட்டுமே வைத்துக்கொள். எப்பொழுதும் நல்லதாகத்தான் நடக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து பயந்து வாழ வேண்டாம். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனதுக்குள் வைத்து நிம்மதிகரமாக வாழ்ந்து பார். நிச்சயமாக உனக்கானது அனைத்தும் கிடைக்கும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கச் செய். எதுவாக இருந்தாலும் உன் குடும்ப விஷயம் குடும்பத்திற்குள்ளேயே இருக்கட்டும். தைரியமாக உன்னுடைய அனைத்து காரியங்களிலும் இருந்து செயல்படு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.